வணக்கம் மக்களே. கம்பீர் சொன்னதை கேட்காத rishabh pant களத்துல இறங்கின கம்பீர் அப்படி என்ன நடந்துச்சு அப்படின்றத இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இந்திய இங்கிலாந்து அணிகளுக்கு இடையிலான நாலாவது டெஸ்ட் போட்டி பல விறுவிறுப்புக்கும் எதிர்பார்ப்புக்கும் இடையில மான்செஸ்டர் நகர்ல தொடங்க போகுது. தற்போது மூன்று போட்டிகள் முடிவடைஞ்சிருக்க கூடிய நிலையில இங்கிலாந்து அணி ரெண்டுக்கு ஒன்னு அப்படின்ற கணக்குல முன்னிலை பெற்றிருக்காங்க. இதனால நாலாவது டெஸ்ட் போட்டியில வெற்றி பெற்று தொடர உயிர் போட வச்சுக்கணும் அப்படின்னு நெருக்கடியில இருக்காங்க இந்திய அணி. இந்த தருணத்துல இந்தியாவுடைய நட்சத்திர வீரர் rishabh pant இப்போ ரொம்ப பெரிய தலைவலியா இருக்காரு. அதுவும் யாருக்கு அப்படின்னா நம்ம கௌதம் கம்பீருக்கு தான். தற்போது நடைபெற்று வரக்கூடிய ஆண்டர்சன் டெண்டுல்கர் தொடர்ல மூன்று போட்டியில விளையாடி இருக்காரு rishabh pant. இதுல மொத்தமாவே அவரு நானூத்தி இருபத்தஞ்சு ரன்கள் அடிச்சிருக்காரு. இதுல ரெண்டு சதம் ரெண்டு அரை சதமும் அடங்கும். இதுல அவருடைய சராசரி எழுபது அப்படின்ற அளவுலையும் ஸ்ட்ரைக் ரேட் எழுபத்தி எட்டு அப்படின்ற அளவுலையும் இருக்குது. இந்த நிலையில மூன்றாவது டெஸ்ட் போட்டியோட விக்கெட் கீப்பிங் பணியை செஞ்சுக்கிட்டு இருந்த போது ரிஷப் பண்ட்க்கு கையில காயம் ஏற்பட்டுச்சு. இதனால அவரு வெறும் பேட்டிங் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தாரு. விக்கெட் கீப்பிங் பணியை துருவ் ஜூரல் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த போட்டியில பண்ட் முதல் இன்னிங்ஸ்ல எழுபத்தி நாலு ரன்களும் இரண்டாவது இன்னிங்ஸ்ல ஒன்பது ரன்களும் எடுத்திருந்தாரு. தற்போது மூன்றாவது டெஸ்ட் போட்டிக்கும் நான்காவது டெஸ்ட் போட்டிக்கும் ஒன்பது நாட்கள் இடைவெளி இருந்துச்சு. அந்த காலகட்டத்துல பண்டுடைய காயம் சரியாயிருக்கும் அப்படின்னு ரசிகர்கள் நம்பினாங்க. இந்த தருணத்துல பண்ட் தற்போது மான்செஸ்டர் போட்டிக்காக தயாராகும் விதமா விக்கெட் கீப்பிங் பயிற்சியில ஈடுபட்டு வந்தாரு. இருந்தாலும் அவர் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் முழு உடல் தகுதி எட்டிருக்காரா இல்லையா அப்படின்ற குழப்பம் ஏற்பட்டிருக்கு. இதனால பண்ட்டை வெறும் பேட்ஸ்மேனா சேர்க்கலாமா அப்படின்ற யோசனை இருக்குதா. ஆனா கையில காயம் ஏற்பட்டிருக்கும் ஒருத்தர் எப்படி களத்துல கிளவுஸ் இல்லாம ஃபீல்டிங் செய்ய முடியும் அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. தற்போது பண்ட்டுக்கு ஏற்கனவே காயம் அடைஞ்சிருச்சு அப்படின்னு தெரிய வந்திருப்பதால அவருக்கு மாற்று வீரரை கூட விக்கெட் கீப்பிங் செய்ய இந்த போட்டியில வாய்ப்பு கிடைக்காது. ஒருவேளை பண்ட் வெறும் பேட்ஸ்மேனா இந்த போட்டியில விளையாடினா அவருக்கு பதிலா துருவ் ஜூரலை அணில சேர்க்க வேண்டியதா இருக்கும். அப்படி இருக்கும்போது துருவ் ஜூரல் எந்த இடத்துல யாருக்கு பதிலா களம் இறங்குவாரு அப்படின்ற குழப்பம் ஏற்பட்டிருக்கு. இதுக்காக கருண் நாயர் இடத்தை கொடுக்கலாமா இல்ல கீழ் வரிசையில நிதிஷ்குமார் ரெட்டிக்கு பதிலா சேர்க்கலாமா அப்படின்ற குழப்பம் ஏற்பட்டிருக்கு. இதனால என்ன பண்றது அப்படின்னு தெரியாம கம்பீர் முழிச்சிட்டு இருந்திருக்காரு. இந்த சூழ்நிலை தான் கம்பீர குழப்பத்துல சுத்த விட்டுட்டு ஒரு பக்கம் காயத்தோட தீவிர பயிற்சியில பண்ட் ஈடுபட்டிருக்காரு. ஓவரா பிராக்டிஸ் பண்ண வேண்டாம் அப்படின்னு கம்பீர் அறிவுறுத்தியும் கூட பண்ட் கேட்கவே இல்லையா. அப்போ ரிஷப் பண்ட்டுக்கு கம்பீரே பால் போட்டு பிராக்டிஸ் பண்ண ஹெல்ப் பண்ணிருக்காரு. பண்ட்டுக்கு கௌதம் கம்பீர் ரொம்பவே சப்போர்ட் பண்ணிருக்காரு. இந்த நிலையில கேப்டன் subhman gill rishabh pant நாலாவது டெஸ்ட்ல கன்ஃபார்மா ஆடுவாரு அப்படின்றத தெரிவிச்சிருந்தாரு. ஆனா விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனா ஆடுவாரா இல்ல முழு நேர பேட்ஸ்மேனா ஆடுவாரா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணல. போட்டி தொடங்கினதுக்கு அப்புறம் தான் தெரியும். இந்த மான்செஸ்டர் மைதானம் இந்திய அணிக்கு பெரிய சவாலை வச்சுட்டு காத்துட்டு இருக்கு. இந்த போட்டியில வாழ்வா சாவா அப்படின்ற நிலையில இந்திய அணி இருக்காங்க. இந்த போட்டியில இந்தியா வின் பண்ணிட்டாங்க அப்படின்னா ரெண்டு அணிகளுமே ரெண்டு போட்டியில சமமா இருப்பாங்க. அப்போ கடைசி போட்டியை பாக்குறதுக்கு ரசிகர்களுக்கு ரொம்பவே ஆர்வம் அதிகமா இருக்கும். ஒருவேளை இந்தியா இந்த போட்டியில தோத்துட்டாங்க அப்படின்னா தொடர கைப்பற்ற முடியாது. அதனால என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.